போவாஸ் என்ன பண்றாரு? அந்த ரூத்துக்கு சாப்பாடு கொடுக்குறாரு. அந்த சாப்பாட்டுல சாப்பிட்டு அவங்க திருப்தி அடைஞ்சு மீதமான காரியங்களை வச்சுட்டு தன்னுடைய மாமியார் கொண்டு கொடுக்குறாங்க. எவ்வளவு ஒரு நற்குணம் பாருங்க, எவ்வளவு ஒரு நல்ல குணம் பாருங்க. யாராவது இந்த நாட்கள்ல மாமியாரை நேசிப்பாங்களா? தாய் தகப்பனவே நேசிக்காத இந்த நாட்கள்ல மாமியாராவது யாராவது நேசிப்பாங்களா? எவ்வளவு ஒரு நல்ல குணம் அறிந்த பெண்ணு பாருங்க. இந்த பெண்ணுக்காக தான் ஆண்டவர் ஆண்டவர் மோவாப் என்கிற தேசத்துக்கு அவராகவே தேடி போனார் ரூத்தை. இந்த ஒரு காரியத்திற்காக தான் மோவாப் தேசத்திற்கு, தேவன் அருவருத்த தேசத்திற்கு, தேவன் வேண்டாம் என்று ஒதுக்கின தேசத்திற்கு, அந்த ஒரு பெண்ணிற்காக ஒரு குடும்பத்தை பெத்லகேமிலிருந்து ஒரு குடும்பத்தை அந்த பெத்லகேமில ஆண்டவர் இன்னாருங்கிறது அந்த குடும்பத்துக்கு தெரியும். கர்த்தரை எப்படி ஆராதிக்கணுங்கிறது அந்த குடும்பத்துக்கு தெரியும். தேவனுக்கு என்ன பலி செலுத்தணும்னு சொல்லி அந்த குடும்பத்துக்கு தெரியும். தேவனை எப்படி பணிந்து கொண்டு தொழுது கொள்ளணும்னு சொல்லி அந்த குடும்பத்துக்கு தெரியும். அப்படி வரைமுறை அந்த முறைமைகள்ல ஊறி போன, அப்படி கர்த்தருடைய பழக்க வழக்கங்களில ஊறி போன ஒரு குடும்பத்தை இந்த ஒரு நபருக்காய், இந்த ஒரு சகோதரிக்காய் தேவன் மோவாப் என்கிற தேசத்திற்கு அனுப்பி வைத்தார். மோவாப் தேசத்துல போய் அந்த ரூத் என்கிற அந்த மகளை அப்படியே இஸ்ரவேல் தேசத்துக்கு என்ன பண்றாரு ஆண்டவர்? டிரான்ஸ்பர் பண்றாரு.